தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடமெங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதுக்கு இப்படி அவசர அவசரமாக சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி சண்டே அதுவுமா கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க சாப்பாடு சாப்பிட்டுட்டு போனேன். ஏன்னா நம்ம அங்கே போகிற இடத்துல எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால தான் சீக்கிரமாக அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ஸிலெல்லாம் ஏறி முடிச்சுட்டு ஆற்காடுக்கு ஒரு முக்கியமான வேலையாக போயிருந்தோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அப்படியே அம்மா வீட்டுக்கு போய் வந்துடலாம். ஏன்னா ஆற்காட்டிலேருந்து அம்மா வீடு கொஞ்சம் கிட்ட தான் அப்படின்றதுனால பஸ்ஸு கிடச்சிது. உடனே பஸ் கிடச்சிடுத்து. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 4 மணி போல் தான் மதியம் சாப்பாடே சாப்பிட்டு முடித்தோம். அங்கேயே ஹோட்டல்லையே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பஸ்ஸில் இந்த குட்டி பொண்ணு அடங்கவே இல்லை, அலப்பறை பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்தா. அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கி நைட்டு மட்டும் இருந்துட்டு மறுநாள் காலையில் வந்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு ஆடெல்லாம் இருக்குது, ஆடு பார்க்கறதுக்கு ஆளும் இல்லை அப்படின்றதுனால நைட்டு மட்டும் இருந்துட்டு வரலாம். ஏன்னா நைட்டு வந்து அத்தை எப்படி இருந்தாலும் வேலையை முடிச்சுட்டு வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்றனால நைட்டு மட்டும் இருந்துட்டு காலையில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருந்தோம். அங்கே போகிற வழியெல்லாம் அவ்வளோ பச்சை பசேன்னு நிறைய தண்ணி, குளம், குட்டைங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆற்காட்டிலேருந்து பொன்னைக்கு போகிற வழியில் பொன்னைக்கு போகிற வழி இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு சிலரெல்லாம் பஸ்ஸில் போகிறப்ப பாட்டு கேட்டுட்டு போவாங்க, ஒரு சிலர் வந்து தூங்கிட்டு போவாங்க. இதில் நான் வந்து குட்டி பொண்ணு பிறந்ததுலேருந்து தூக்கம் மறந்துட்டு அதுக்கு பதில் இந்த இடத்தெல்லாம் அப்படியே அழகாக சுற்றி பார்த்துட்டு வருவேன். குட்டி பொண்ணுக்கும் காமிப்பேன். அழகாக குட்டி பசங்கள்லாம் இருந்தாங்க. ஈவினிங் டைமில் கிராமத்தில் இந்த மாதிரி தான் இருக்குமே. மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த சூரியன் வந்து ஒரு மாதிரி ரெட்டு ஆரஞ்சு கலர் கலந்தாப்புல இருக்கும். அந்த கலரோடு பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஈவினிங்காக ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் இருந்தது. அதுக்கும் போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பாப்பாக்கு என் தங்கச்சி வந்து நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு குடும்பமாக போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் குடும்பமாக என் கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பமாக போய் எங்கள் அண்ணா கல்யாணத்தை தான் பார்த்துருந்தோம். அண்ணான்னா சொந்த அண்ணா இல்லை, ஊரில் இருக்கிறவங்க வந்து அந்த அண்ணா கல்யாணத்துக்கு போயிட்டு நல்லா குடும்பமே ஜாலியாக உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு மொய் கவரெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் குட்டி பாப்பா இவளும் குட்டி பாப்பாவும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு 10 மணி போல் ஆயிடுச்சு. 10 மணி போல் வந்தும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கின்னு படுத்து எழுந்து காலையில் எழுந்து அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் கொல்லிக்கெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக வந்து படுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.